Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக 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 முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு பிறக்க போது. பிறக்கக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு ஒவ்வொருவருக்குமே ரொம்ப முக்கியமான ஆண்டு என்று சொல்லலாம். காரணம் என்னன்னா, புதிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டில் எந்தவித அசம்பாவிதமும் நடக்காமல் இருக்கணும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நாம் அடியெடுத்து வைப்போம். அந்த நம்பிக்கைக்கு ஏற்ப நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு இருக்குமா என்பது தான் நாம் பொறுத்திருந்து பார்க்கணும். அப்படி நாம் பொறுத்திருந்து பார்க்கறதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு பிறக்கும் போதே கல்லுப்பு வைத்து ஒரு பரிகாரம் செய்தால் நமக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டில் ஏதாவது தடை தாமதங்கள் வந்தால் அந்த தடை தாமதங்கள் இல்லாமல் நாம் தப்பிக்கலாம். அதுக்கு நாம் கல்லுப்பு வைத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டில் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆண்டு பிறக்கும் போதும் சரி, ஆண்டு முடியும் போதும் சரி, ஏதாவது ஒரு சில விஷயங்கள் கிரகங்களால் நடக்கும். அப்படி நடக்கக்கூடிய அந்த கெட்ட விஷயங்களை எல்லாத்தையுமே தடுக்கக்கூடிய சக்தி உப்புகளுக்கு அதிகம் இருக்குது. உப்புல வந்து மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஒரு ஐதீகம் இருக்குது. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதில் உப்பு இல்லாமல் எதுவுமே இருக்காது. உப்பு இருந்தால் மட்டும்தான் ஒரு உணவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் டேஸ்டாக மாறும். வாழ்க்கையிலையும் உப்புங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்பவே முக்கியமான பங்கு வகிக்கிறது. அப்படி உப்பு இருந்தால் மட்டும்தான் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து நாம் நிறைய பேர் வந்து உணர்ந்திருக்க மாட்டோம். அப்படி உணராதவங்க இன்னைக்கு இந்த வீடியோவில் அதை பற்றிய தகவல்களை முழுசாக தெரிஞ்சு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டில் உப்பு வைத்து இந்த பரிகாரம் செய்து பயனடையணுங்கிறதுக்காக தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் உப்பு பரிகாரத்தை பற்றி ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். மேலும் ஒரு கைப்பிடி அளவு உப்பு இருந்தாவே போதும், எவ்வளவு விஷயம் நம்ம வந்து சாதிக்க முடியும். எவ்வளவு விஷயம் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். வீட்டில் தீராத பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய உப்பு பற்றி அறியாத ஆன்மீக குறிப்பை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ரெண்டாயிரத்தி நாலு வரவேற்கிறதுக்கு தயாராகுங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு உங்களுக்கு சுபமான ஆண்டாக இருக்கிறதுக்கு உப்பு வைத்து பண்ணக்கூடிய பரிகாரத்தை பற்றி வாங்க இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். உப்புங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருஷ்டியை கழித்து பல்வேறு விதமான பிரச்சனைகளை வீட்டிலிருந்து விரட்டி அடிக்கக்கூடிய அற்புதமான ஆற்றல்களை தன்னுள்ளே கொண்டிருக்கிறது என்று ஆன்மீகத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு இதாகவே குறிப்பிடப்படுது. உப்பு என்பது கடல்ல இருந்து எடுக்கப்படக்கூடிய ஒரு பொருளாக பார்க்கப்படுது. மேலும் இந்த இயற்கைக்காக கிடைக்கக்கூடிய இந்த உப்பு எதனோடு ஒப்பிட்டு பார்க்க முடியாத அளவிற்கு தனித்துவமானது, மகத்துவமானது, சக்தி வாய்ந்தது. மேலும் இந்த உப்பு ஒரு கைப்பிடி வீட்டில் இருந்தால் எவ்வளவு விஷயங்களை செய்து நாம் பலனடைய முடியும் என்பதை கேட்டாலே நமக்கு ஆச்சரியமாகவே இருக்கும். வரக்கூடிய இந்த ஆண்டில் அதெல்லாம் செய்து நாம் பலனடையணும் அப்படிங்கிறது தான் மெயினான ஒரு கான்செப்டாக இந்த வீடியோவில் வந்து நாம் பார்க்க போகிறோம். அதுவும் ஒரு கைப்பிடி உப்பு இருந்தால் போதும், நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தீய சக்திகள் அல்லது நெகட்டிவ் வைப்ரேஷன் எனப்படக்கூடிய எதிர்மறையான ஆற்றல்களை தலை தெறிக்க ஓடிவிட முடியும். அந்த அளவிற்கு அதீத சக்தி கொண்டுள்ள இந்த ஒரு கைப்பிடி உப்பை நீங்கள் நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு பிறக்கிறது அன்னைக்கு இதை மாதிரி பண்ணி பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு பிறக்கக்கூடிய அன்றைய நாள் ஒரு கைப்பிடி உப்பை வந்து நீங்கள் வெளியில் சென்று விட்டு வீட்டிற்குள் போவதற்கு முன்னால் ஒரு வாளியில் போட்டுக்கொள்ளுங்க. அதில் வெதுவெதுப்பான தண்ணீர் பாதி அளவிற்கு ஊற்றி நிரப்பிக்கொள்ளுங்க. அதில் ஐந்து நிமிடம் மட்டும் நீங்கள் கால்களை வைத்திருந்தால் போதும். பாதங்கள் மற்றும் பாத கட்ட விரல்கள் நகத்தின் வழியாகவே கெட்ட விஷயங்கள் நமக்குள் நுழைகிறது என்கிறது ஆன்மீகம்ல. அந்த நுழைக்கூடிய அதிலிருந்து இந்த உப்பினால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எல்லாமே வந்து வெளியேறிடும். அதனால் ஒரு ஐந்து நிமிடம் நியூ இயர் அன்னைக்கு இதை வந்து ட்ரை பண்ணுங்க. உப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கால் வைத்திருக்கக்கூடிய அந்த இடத்த எல்லாமே அரித்து அதனுடைய சக்தியுடைய இது வந்து எல்லாத்தையுமே வந்து வெளியே கொண்டு வந்துடும். நம்ம உடலை விட்டு வெளியேற்றக்கூடிய சக்தி கல்லுப்புக்கு இருக்குது. இதனால் நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் வீட்டு வாசல்லையே சென்றுவிடும். அதனால் புத்தாண்டு அன்னைக்கு காலையில் ஃபஸ்ட்டு செய்ய வேண்டிய விஷயம் இதுதான். ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பை வந்து வெது வெதுப்பான தண்ணீரில் போட்டு அந்த தண்ணீரில் ஐந்து நிமிடம் காலை ஊற வைக்கிறது தான். இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. இதெல்லாம் ஒரு விஷயந்தான். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணிவிட்டு இதன் மூலிமா உணரக்கூடிய அந்த பாசிட்டிவை வந்து உணர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக அது உங்களுக்கு எந்த அளவுக்கு அப்படிங்கிறது நீங்கள் இதை பண்ணும்போது தான் உங்களுக்கு தெரிய வரும். எதுவுமே நாம் சொல்லும் போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நமக்கு தெரியாது, புரியாது. ஆனால் நாம் செய்யும்போது அதிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் மூலியமாக தான் ஓ இந்த சின்ன விஷயத்தால் இவ்வளோ பெரிய மாற்றம் ஏற்படுமா அப்படிங்கிறது நாம் தெரிஞ்சுக்க முடியும். அதனால் கண்டிப்பாக இதை நீங்கள் அன்றைய நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆண்டு முழுவதுமே உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எதுவும் வராமல் தவிக்க முடியும். அப்பப்போ நீங்கள் இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அதே போல் நியூ இயர் அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உப்பு வந்து கண்டிப்பாக ஒரு பேக்கெட்டாவது வாங்கி வீட்டு பூஜை அறையில் வைக்கணும். அன்றைய நாள் இனிப்பு சர்க்கரை வாங்கலாம், உப்பு வாங்கலாம். இது ரெண்டுமே வாங்குறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. உங்களுடைய சேவிங்ஸ் வந்து நீங்கள் எது வேணாலும் நீங்கள் பண்ணுவீங்க. ஆனால் சேவிங்ஸ் பண்ணுறதுக்கு அந்த சேவிங்ஸ்க்கு பணம் வரணும்னா பண வருவாயை தூண்டுவதற்கு மகாலட்சுமியை முதல்ல வீட்டுக்கு வர வைக்கணும். அதுக்கு தான் கல்லுப்பையும் இனிப்பையும் ஒரு பேக்கெட் வாங்கி உங்கள் பூஜை அறையில் புத்தாண்டு அன்னைக்கு வைத்தீங்கன்னா மகாலட்சுமி உங்கள் வீட்டுக்கு வாசம் செய்வாங்க. அதனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வருடம் முழுவதும் பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். சேமிப்பு வந்து உங்களால் பண்ண முடியும். அதனால் நீங்கள் இந்த புத்தாண்டு அன்னைக்கு இதை வாங்கி வீட்டில் பூஜை அறையில் வைக்கிறதுக்கு மறக்காதீங்க. அதே போல் இந்த உப்பை வைத்து இன்னும் பலவிதமான பரிகாரங்கள் வந்து புத்தாண்டு அன்னைக்கே செய்யலாம். அதில் ஒரு பரிகாரம் வந்து இப்போ ஷேர் பண்ணுறேன். ஒரு கைப்பிடி அளவிற்கு அதே கல்லுப்பை எடுத்துக்கொள்ளுங்க. அதை ஒரு டம்ளாரில் போட்டு அதில் முக்கால் பாகம் அளவிற்கு தண்ணீர் ஊற்றிருங்க. வீட்டுடைய தென்மேற்கு மூலை இருக்குல்ல உங்கள் வீட்டில், அந்த தென்மேற்கு மூலையில் ரெடி பண்ண இந்த டம்ளாரை வந்து வைத்திருங்க. இது வீட்டில் மட்டும் இல்லாமல் தொழில் செய்பவர்கள் கூட கடைகள்லையும் வந்து வைக்கலாம். அதே தென் மூலையில் வந்து வைக்கலாம், தென்மேற்கு மூலையில்.
ஸோ அப்படி வைக்கும்போது வியாபாரம் செய்கிறது அதிகமாகும், வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் வெளியே போகும். தொழில் செய்யக்கூடிய இடங்கள் எங்கு வேண்டுமானாலும் இதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். இவ்வாறு செய்வதன் மூலம் பணவரவானது வீட்டிற்கும் சரி தொழிலுக்கும் சரி அதிகமாக அதிகரிக்கும். செல்வ வளம் உண்டாகும். துர்சக்திகள்லாம் அந்த இடத்துல இருந்ததுன்னா விலகும் என்பது நம்பிக்கை. அதனால் மறக்காமல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதை வந்து அன்றைய நாள் வந்து செய்யலாம். அதே போல் இதே ஒரு கைப்பிடி உப்பை வைத்து நம்ம இன்னும் நிறைய பரிகாரங்களும் செய்யலாம். இதே இந்த நாள் அன்னைக்கு அதுவும் வந்து ஷேர் பண்ணுறேன், அதையும் வந்து தெரிஞ்சுக்குங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரங்கள் எல்லாமே ஒரு உப்பு வைத்து தான் நம்ம செய்ய போகிறோம். அதனால் இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரங்கள் உங்களுக்கு எது செய்ய முடியுமோ அதை தாராளமாக வந்து நீங்கள் நியூ இயர் அன்னைக்கு செய்து கொள்ளலாம். அதே போல் அதே ஒரு கைப்பிடி அளவிற்கு உப்பை எடுத்துக்கொண்டு இந்த பரிகாரமும் வந்து நியூ இயர் அன்னைக்கு செய்யலாங்க. ஒரு கைப்பிடி அளவிற்கு உப்பை எடுத்து அதை ஒரு பவுல் மாதிரி இருக்கக்கூடிய கிண்ணத்தில் வந்து போட்டுக்கொள்ளுங்க. போட்ட அந்த பவுல் நிரம்பின அந்த உப்பு பவுலை வந்து நீங்கள் குளிக்கக்கூடிய அறையில் வந்து வைத்து கொள்ளுங்க. இது வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திரத்தை வந்து முழுசாக போக்கும். குளிக்க செல்லும் பொழுது சிறிதளவு உப்பை எடுத்து குளிக்கக்கூடிய தண்ணீரில் கரைத்து பின்னர் குளித்து பாருங்க. உங்களை பிடித்த தரித்திரம் பீடை எல்லாமே வந்து நீங்கும். இது எல்லாமே நியூ இயர் அன்னைக்கு செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக இதெல்லாம் செய்து பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் எப்போதுமே வந்து ஒரு கைப்பிடி அளவிற்கு உப்பை வந்து உங்கள் டைனிங் டேபிளை கூட வைத்திருங்க. உணவு சாப்பிடக்கூடிய இடத்துல உப்பு இருக்கிறது ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்லது. வறுமையை ஏற்படுத்தாது, சாப்பாட்டிற்கு பஞ்சம் என்பதே வராது. அதனால் இந்த ஒரு இதையும் வந்து நியூ இயர்லேருந்து ஃபாலோ பண்ணுங்க. இந்த உப்பு வைத்து பண்ணுறது அந்த அளவுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்குமான்னு கேட்டிங்கன்னா ஆமாம். ஸோ ஒரு உப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் லக்ஷ்மி கடாட்சத்தை பெருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. இந்த காலத்தில் முன்னோர்கள் எல்லாம் டைனிங் டேபிள் இல்லாவிட்டாலும் அவர்கள் எப்பொழுதும் சாப்பிடக்கூடிய இடம் ஒரே இடமாக இருக்கும். அந்த இடத்துல அருகில் எப்பொழுதும் உப்பை வைத்திருப்பாங்க. ஒரு கைப்பிடி அளவிற்கு உப்பை எடுத்து ஒரு சிகப்பு நிற துணியில இறுக்கமாக கட்டி முடித்து வைத்து கொள்ளுங்க. இதை வீட்டு வாசல்ல தொங்கவிட்டால் துர்சக்திகள் வீட்டுக்குள்ள நுழையவே நுழையாது. எந்த விதமான பில்லி சூனியம் ஏவல் போன்ற பிரச்சனைகளும் உங்களை அண்டாது. அந்த அளவிற்கு சக்தி வாய்ந்த இந்த உப்பு மூட்டை எப்பொழுதும் தலைவாசல்ல தொங்க விட்டு இருப்பது ரொம்ப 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 நல்லது. வீட்டில் பிரச்சனை அல்லது ஆரோக்கிய ரீதியான பாதிப்புகள் ஏதாவது இருந்தால் உடனே ஒரு கைப்பிடி அளவிற்கு உப்பை எடுத்து கிழக்கு நோக்கி பாதிக்கப்பட்டவர்களை அமர வைத்து தலையை சுற்றி மூன்று முறை திருஷ்டி சுற்றுவது போல சுற்றி வெளியில் கொண்டு போய் நெருப்பில் போட்டு விடுங்க. இதனால் அவர்களுக்கு பிடித்த திருஷ்டி கூட கழியும். ஒரு கைப்பிடி உப்புல இவ்வளோ விஷயங்கள் நாம் செய்ய முடியும். இவை எல்லாமே நம்மை மீறிய சக்தியாக இருந்து நம்மளை பாதுகாக்கும். அதை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் லைவாக உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணதை ஒன்று விடாமல் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்க நான் நம்புகிறேன். நீங்கள் ஃபாலோ பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் இதை ஃபாலோ பண்ணி பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த வீடியோவை பார்த்து அவங்களும் வந்து உப்பை வந்து புத்தாண்டு அன்னைக்கு வாங்குறது, இந்த மாதிரி பயன்படுத்துறதெல்லாம் பண்ணி பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.